Suryakantham versus Chandrakantham. Magic மோதிரம் சந்திரகாந்தாவுக்கு எவ்வளவு தெளிவா நாமம் போட்டுச்சு நீங்க எல்லாம் பாத்தீங்கல்ல? ஒருவேளை நீங்க பாக்கலன்னா கீழ இருக்கிற லிங்க் இப்பவே பிரஸ் பண்ணி அந்த எபிசோட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பேராசை மருமகளும் மூக்கு கண்ணாடியும். ஒரு நாள் சூரியகாந்தம் மூக்கு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்டைலா வீட்டுக்குள்ள நடந்துட்டு வரும்போது சந்திரகாந்தம் பார்த்து மனசுக்குள்ள, வயசானவங்களுக்கு காடு வா வாங்குது, இப்ப இந்த கிழவிக்கு மூக்கு கண்ணாடி வேணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. ஆனா மேல பேசும்போது, ஹை, இந்த மூக்கு கண்ணாடியில நீங்க பழைய சினிமா ஆக்டர் மாதிரியே இருக்கீங்க அத்தை, பாத்து பத்ரம், இது ஏதாவது சினிமாக்காரங்க பார்த்தா எங்க சினிமால பண்ணுங்க எங்க சினிமால பண்ணுங்கன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க அப்படின்னு ரொம்ப திமிரா பேசினா. சந்திரகாந்தம் மனசுல நினைச்சுக்கிட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட சூரியகாந்தம், ஆ எனக்கு எல்லாமே தெரியும், வயசானவங்களுக்கா காடு வா வாங்குது அப்படின்னு சொன்னதும் சந்திரகாந்தம் அப்படியே ஷாக் ஆயிட்டான். மனசுக்குள்ள, இது என்னது, நான் மனசுல நினைச்சுக்கிட்டதெல்லாம் அத்தைக்கு எப்படி தெரிஞ்சது? ஆ, எல்லாம் அப்படிதான், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னதும் சந்திரகாந்தம் உடனே அவளோட ரெண்டு கையெடுத்து அவளோட வாய மூடிட்டா. ஆத்தாடி, நான் மனசுக்குள்ள நினைக்கிற எல்லாமே அத்தைக்கு எப்படி தெரியுது? அத கேட்ட சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டே அவங்களோட மூக்கு கண்ணாடிய எடுத்தாங்க. இத பாரு, இந்த மூக்கு கண்ணாடிய வச்சுக்கிட்டா எதிர்ல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிரும். ஊர்ல ஒரு பஞ்சாயத்து இருந்ததுனால இந்த மூக்கு கண்ணாடிய போட்டுட்டு போய் தீர்ப்பு சொல்லிட்டு வந்தேன். அத சொல்லிக்கிட்டே அந்த மூக்கு கண்ணாடிய அதோட பாக்ஸ்ல வச்சு, இத பாரு, இந்த மூக்கு கண்ணாடி பாக்ஸ எடுத்துட்டு போய் என்னோட பெட்டில பெச்சிட்டு வா போ அப்படி சொல்லி மருமக கிட்ட அந்த மூக்கு கண்ணாடி வச்ச பாக்ஸ கொடுத்து அங்கேயே உட்கார்ந்தாங்க. அந்த மூக்கு கண்ணாடி பத்தி தெரிஞ்ச சந்திரகாந்தம் ஒரு வாட்டியாவது அத சோதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டா. உள்ள போய் அந்த மூக்கு கண்ணாடிய வச்சுட்டு ஜன்னல் வழியா சூரியகாந்தமா பாத்துக்கிட்டு இருந்தா. அப்ப சூரியகாந்தம் மனசுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த வார்த்தைகள் சந்திரகாந்தம்க்கு கேட்டுச்சு. இந்த ராங்கி இந்த மூக்கு கண்ணாடிய சரியா வச்சாலோ இல்லையோ நினைச்சுக்கிட்டே சத்தமா கேட்டாங்க, வெச்சிட்டியா என்ன, அதே கையோட குடிக்க தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்ட சந்திரகாந்தம் அந்த மூக்கு கண்ணாடியை எடுத்து வச்சுட்டு வெறும் அந்த பாக்ஸ மட்டுமே அந்த பெட்டிக்குள்ள வச்சா. ஆ, இதோ வந்துட்டே அப்படி சொல்லிட்டே குடிக்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. நீங்க சொன்ன மாதிரி அந்த மூக்கு கண்ணாடிய உங்க பெட்டிக்குள்ள வச்சுட்டே அத்தை. மறுநாளே சந்திரகாந்தம் பக்கத்து ஊருக்கு போய் அந்த மூக்கு கண்ணாடியோட உதவியோட அவங்க மனசுல இருக்கிற வார்த்தைகள் வேதனைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தீர்வையும் பரிகாரத்தையும் சொல்ல ஆரம்பிச்சா. அப்படி சொன்னதுனால அங்க இருந்த எல்லாரும் சந்திரகாந்தாவுக்கு பக்தாதிகளா ஆயிட்டாங்க. அவளுக்கு காணிக்க புடவை பணத்தை எல்லாத்தையும் செலுத்த ஆரம்பிச்சாங்க.
இந்த மாதிரி தினமும் ஒவ்வொரு ஊருக்கா போய் அந்த மூக்கு கண்ணாடிய வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டே நிறைய பணத்தை சம்பாரிச்சா. சந்திரகாந்தமோட மகிமைய தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊரு சர்பஞ்ச் அவளோட தர்ஷனத்துக்காக அவகிட்ட வந்தாரு.
இங்க பார், நான் முன்ன வர போற அரசியல்ல நிக்க போறேன். இந்த ஊர்ல இருக்க ஜனங்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போடுற இல்லையா தெரிஞ்சே ஆகணும். உனக்குள்ள சக்திக்குள்ள பார்த்துட்டு சொல்லு.
ஆஹா, செமையா ஒரு ஆடு மாட்டிக்கிச்சே. இத பாருங்க, இந்த வேலைக்கு நிறையவே செலவாகும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா நாளைக்கே சொல்றேன் அப்படின்னு பேரும் பேசினா. கேட்ட மாதிரியே பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாரு சர்பஞ்ச். வீட்டுக்கு திரும்பி வரும்போது, அத்தைக்கு எந்த பொருளை எப்படி உபயோகிக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியாது. பாரு, இவ்ளோண்டு வேலைக்கு எவ்ளோ பணம் தராங்க. நாளைக்கு இன்னும் பணத்தை வாங்குறேன். இந்த மூக்கு கண்ணாடிய வச்சுக்கிட்டு நிறைய சம்பாதிக்க போறேன் அப்படி நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. சந்திரகாந்தம் பண்ணிட்டு இருந்த அந்த வேலைய பத்தி அந்த பக்கம் இந்த பக்கம் கேட்ட சூரியகாந்தம் உடனே போய் அவங்களோட பெட்டியில இருந்த அந்த பாக்ஸ பார்த்தாங்க. பாக்ஸ் காலியா இருந்ததை பார்த்து விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடி பாவி மருமகளே, உன்னை மூக்கு கண்ணாடி உள்ள வைக்க சொன்னா நீ இதை இப்படி உபயோகிக்கிறியா? இரு உனக்கு பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கு திரும்பி வந்த சந்திரகாந்தம் அந்த மூக்கு கண்ணாடிய கட்டில் மேல வச்சிருந்தா. அப்ப சூரியகாந்தம் அவளுக்கே தெரியாம அதே மாதிரி இருக்கிற இன்னொரு மூக்கு கண்ணாடி அங்க வச்சாங்க. இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டாங்க. மறுநாள் சந்திரகாந்தம் எப்பவும் போல அந்த மூக்கு கண்ணாடிய போட்டுக்கிட்டு ஊருக்கு வெளியே போய் உக்காந்துக்கிட்டா. எதிர்ல அந்த ஊருக்காரங்க அப்புறம் சர்பஞ்சும் நின்னுட்டு இருந்தாங்க. இத பாருங்க, இவ்ளோ நாளு நல்லவன் நினைச்சிட்டு இருந்த சர்பஞ்ச் ரொம்ப கெட்டவன். இவன் உங்களை ஏமாத்திட்டு இருக்கான், உங்க எல்லாரோட பணத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அவளோட மனசுக்குள்ள இருக்கிற வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சா. அத அவளை கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அவளால தடுக்கவே முடியல. இத கேட்ட சர்பஞ்சோட ஆட்கள் கட்டையை எடுத்துக்கிட்டு சந்திரகாந்தம் கிட்ட வந்துட்டு இருக்கும்போது உடனே சந்திரகாந்தம் அந்த மூக்கு கண்ணாடியை எடுத்து ஓட ஆரம்பிச்சா. இது என்னது, இந்த மூக்கு கண்ணாடிக்கு என்னாச்சு? தினமும் அவங்க மனசுக்குள்ள இருக்கிறது என்கிட்ட சொல்லும், இன்னைக்கு உல்டா ஆயிடுச்சு, என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அது வேற ஒரு மூக்கு கண்ணாடி என்ற விஷயம் சந்திரகாந்தம்க்கு தெரிஞ்சுது. இது கண்டிப்பா என்னோட அத்தையோட வேலைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடி ஓடி வீட்டுக்குள்ள போனா. ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வந்த சந்திரகாந்தம் முன்னாடி எதிர்ல சூரியகாந்தம் அந்த மூக்கு கண்ணாடியை போட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, நல்லபடியா ஆச்சா பஞ்சாயத்து? அத்தை அந்த மூக்கு கண்ணாடிய வச்சுக்கிட்டு இருந்த பார்த்த சந்திரகாந்தம் கொஞ்சம் கூட எதுவுமே பேசாம அவளோட வாயை டைட்டா மூடிக்கிட்டு ரொம்ப கோவமா சூரியகாந்தாவையே பார்த்துட்டு இருந்தா.
ராமையாங்கிறவர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு பொண்டாட்டி ஒரு பையன் இருக்காங்க. ராமையா மகன் சூரி. ராமையா ரொம்ப ஏழை. அவருக்கு இருக்க ஒரு ஏக்கர் நிலத்துல நிறைய ரகரகமான காய்கறிங்க விளைச்சிட்டு இருந்தாரு. அந்த காய்கறிகளை அவங்களோட பொண்டாட்டி சீதம்மா டெய்லி ஊரு ஊரா சுத்தி வித்த காசுல குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் ராமையா அவங்களோட பொண்டாட்டி சீத்தம்மா ரெண்டு பேரும் காய்கறி தோட்டத்துல காய்கறிய பறிச்சுக்கிட்டே, இந்த முறை அந்த கடவுள் புண்ணியத்தினால காய்கறி நல்லதா விளைச்சிருக்கு இல்லையா?
எவ்வளோ விளைஞ்சாலும் என்ன லாபம் சீதா? விற்கிற விலை ஒரு கிலோக்கு பத்து ரூபான்னு சொல்றாங்க. அப்படி வித்தா நம்ம போட்ட காசு கூட நமக்கு கிடைக்காது.
அப்படின்னா இந்த தடவையும் நமக்கு லாபம் வராதா?
லாபம் வரும்னு ஆசையோட தான் இருக்கணும். விவசாயம்னா லாபத்துக்கு மட்டும் இல்லை, எதுக்கா இருந்தாலும் ரெடியா இருக்கணும். சரி சரி, நீ அந்த காய்கறிகள்லாம் எடுத்துட்டு போ. நான் போய் அந்த மிளகா செடிகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறேன்.
இன்னு சொல்லிட்டு அவங்க தலைமையில அந்த காய்கறி கூடைய வச்சு அங்கிருந்து அனுப்பிவிட்டாரு. அவங்க அந்த காய்கறி கூடைய தலைமையில வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி தக்காளி, வெங்காயம், கேரட்டு, முள்ளங்கி, காய்கறி அம்மா காய்கறி இன்னு கத்திக்கிட்டே தெருவெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அங்க ராமையா தோட்டத்துக்கு தண்ணிய விட்டு சாயந்தரமா வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து பையன் சூரி கிட்ட
என்னடா கண்ணா, அம்மா இன்னும் வரலையா? இன்னும் வரலப்பா. இன்னும் வரலையா? காலையில அப்பயே போ சொன்னனே.
இன்னு சொல்லிட்டு வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப தூரத்துல இருந்து சீதம்மா இடுப்புல கூடைய வச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆ, அந்த வர்றா, வா உள்ள போலாம்.
இன்னு சொல்லிக்கிட்டே உள்ள வந்துட்டாங்க. அவங்க பின்னாடியே சீத்தம்மாவும் வந்துட்டாங்க.
என்ன சீதா இவ்ளோ லேட் ஆயிடுச்சு?
எடுத்துட்டு போனதெல்லாம் வித்துட்டு வர்றதுக்குள்ள இவ்ளோ நேரம் ஆயிருச்சுங்க. ஒன்னா ரெண்டா நாலு ஊரு திரிஞ்சிட்டு வந்தேன்.
யாரும் வாங்கலைன்னா திரும்பி வந்திருக்கலாம்ல. கால் வலிக்க ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்க?
எதுக்கா? அதை வித்தா தானே நம்மளால இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட முடியும், வீட்ல சாமான் இருக்கும் என்ன சொன்னாங்க. அது கேட்டதுமே ராமையா ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு. இந்தாங்க இந்த காசை கடைக்கு எடுத்துட்டு போய் அரிசி வாங்கிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள காய்கறி அறியறேன்
சரி அப்படியே.
இன்னு காசை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தாரு. அப்பா பின்னாடியே சூரி ஒரே ஓட்டமா ஓடியாந்து
அப்பா நானும் வரேன்.
இன்னு சொல்லிட்டு ராமையா கைய புடிச்சிட்டு போனாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கடைக்கிட்ட வந்தாங்க. அந்த கடைக்கு வெளியில ரகரகமான கலர்ஸ் இருந்துச்சு. அத பார்த்து,
அப்பா இந்த கலர்ஸ் எல்லாம் ஏன் இங்க வச்சிருக்காங்க? என்னன்னு தெரியல, அந்த சேட்டு கிட்ட கேட்கலாம்ப்பா.
இன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த சேட்டுக்கிட்ட வந்து,
சேட்டு, பத்து கிலோ அரிசி கொடுங்க.
ஆ தரேன். இந்த கலர்ஸ்லாம் என்ன செட்டு இவ்வளோ வச்சிருக்கீங்க? என்னது கலர்ஸ் எதுக்கா? கோமா எதுக்கும் போயிட்டியா நீ? ரெண்டு நாள்ல ஹோலி இருக்கு, அதுக்கு தான் அந்த கலர்ஸ் எல்லாம். உனக்கு எதுவும் வேணுமா?
என்ன சொன்னாரு. அந்த வார்த்தைக்கு ராமையா அந்த கலர்ஸ் பக்கமா பார்த்து, தான் மகன் பக்கமா ஒரு தடவை பார்த்து, அவர் கையில இருக்கிற காசையும் பார்த்துக்கிட்டு,
இல்ல இல்ல வேணாம் சேட்டு, அந்த அரிசியை கொடுங்க போதும். ஆ அப்படியே
ன்னு சொல்லி அரிசி கொடுத்தாரு. ராமையா காசை கொடுத்து அந்த அரிசிய வாங்கி அந்த மூட்டைய தலை மேல வச்சுக்கிட்டு பையனை கையில புடிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருந்தாரு. வழியில சூரி,
அப்பா, எனக்கு கூட கலர்ஸ் வாங்கி தரீங்களா? நானும் ஹோலி ஆடுறேன். கலர்ஸா? கலர்ஸ் எதுக்குடா மகனே, அதெல்லாம் வேணாம். என்ன கேட்டாலும் வாங்கிட்டு தர மாட்டேங்கிறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கலர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்களாம், நீயும் வாங்கிட்டு வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹோலி விளையாடலான்னு சொன்னாங்க. ஆனா நீங்க எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. இங்க பாரு சூரி, நம்மள மாதிரி ஏழைங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிறதே பண்டிகை தாண்டா. அதை விட்டுட்டு நமக்கு இந்த ஹோலி மாதிரி இல்லை தீபாவளி மாதிரி அது மாதிரி பண்டிகை எதுவுமே கிடையாது மகனே. வா போலாம்.
ன்னு சொல்லிட்டு கலர்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. சோறாக்கி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ராமையா கட்டில் மேல படுத்து பாதி ராத்திரி ஆனாலும் தூங்காம படுத்துக்கிட்டு ஏதோ யோசிச்சிட்டு இருந்தாரு. அத கவனிச்ச சீத்தம்மா, என்னையா இன்னும் தூங்கல, என்ன யோசிக்கிற?
ஞாபகம் தெரிஞ்சதுலேருந்து நிறைய கஷ்டம் பட்டுட்டு இருக்கோம். ஒரு நாளும் மூணு வேளை சாப்பாடு கூட சாப்பிட்டதில்ல. ஒரு பண்டிகையை பார்த்ததும் இல்லை, திருவிழாக்கு போனதும் இல்லை. நான் தான் அப்படின்னா இப்போ என் மகனோட நிலைமையும் அப்படி தான் இருக்குமோன்னு தோணுது.
இப்போ அவனுக்கு என்ன ஆச்சியா, நல்லா தானே இருக்கான்?
என்ன சந்தோஷமா இருக்கான். மதியானம் அந்த கலர்ஸும் வாங்கி தாங்கப்பான்னு கேட்டான். நான் நம்மள மாதிரி ஏழைகளுக்கு மூணு வேளை சாப்பாடு தாண்டா பண்டிகைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு கதை சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா?
ஐயோ, ஹோலி கலர் வேணும்னு கேட்டானா?
ஆ ஆமாம்.
கூட இருக்கிறவங்க எல்லாம் ஹோலி விளையாடிட்டு இருந்தா என் பையன் பார்த்துட்டு இருப்பான் இல்லைங்க. பாவம் அவன் குட்டி இதையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் இன்னு ரெண்டு பேரும் சூரிய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையில எந்திரிச்ச உடனே சீத்தம்மா பையனை கிட்ட கூப்பிட்டுக்கிட்டு, கண்ணா உனக்கு இன்னைக்கு என்ன வேணுமோ சொல்லு, உனக்காக நான் செய்யற எல்லாத்தையும்.
ஒன்று வேணாமா, என்ன இருக்கோ அதையே செஞ்சு கொடு.
சரி, அது வரையும் நீ புஜ்ஜி கூட விளையாடு
இல்லம்மா, அவங்க எல்லாரும் ஹோலி பண்டிகைக்காக ட்ரெஸ்ஸும் கலர்ஸும் வாங்குறதுக்காக வெளியே போயிருக்காங்க.
ன்னு சொன்னா. அதை கேட்டு சீதா மனசுக்குள்ள, என் மகனுக்கு புது சட்டை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ இவனுக்கு புது சட்டை வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லாட்டியும் இவனை எப்படியாச்சும் ஹோலி பண்டிகைய கொண்டாட வைக்கணும் என்ன நினைச்சு மேல, கண்ணா நாம நாளைக்கு ஹோலி செலிப்ரேட் பண்ணலாமா? அத கேட்டதுமே சூரி,
<laughs> ஹோலி கொண்டாடத்தான் நம்ம கிட்ட கலர்ஸே இல்லையேம்மா.
அந்த கலர்ஸ் கிடையாது. ஹோலினா இயற்கையான கலர்ஸ ஊத்தி விளையாடணும். உனக்கு நானு கலர்ஸ் பண்ணி தரேன்.
உண்மையிலேயேவாம்மா?
ஆமா, வா செஞ்சு தரேன் என்ன சொல்லிட்டு மகனை கூப்பிட்டுட்டு போனாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போனாங்க.
அம்மா, கலர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்ன என்னை காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்க?
ஹோலினா இயற்கையான கலர்ஸ தான் பூசிக்கணும். அதோ அந்த சிவப்பு பூச்செடி இருக்குல்ல, அந்த பூவை அரைச்சு அதுல இருந்து வர கலரை எடுத்து பழைய காலத்துல கலர்ஸா பூசிப்பாங்க. உனக்கும் அதை பண்ணி தரேன். அந்த பூவை பறிச்சுட்டு வா.
உண்மையிலேயேவாம்மா? அப்படின்னா சரி, நானும் பூ பறிக்கிறேன். அச்சி அணிலும் கூட கலர்ஸே வாங்கல. நீ பண்ணி தரத நான் உங்களுக்கு போய் கொடுக்க போறேன். நாங்க எல்லாம் சேர்ந்து நல்லா சந்தோஷமா ஹோலி கொண்டாட போறோமே. <laughs>
அப்படியே அப்படின்னா இன்னும் நிறைய பூ பறிச்சுட்டு வா. சூரி சரின்னு சொல்லிட்டு நிறைய பூக்களை பறிச்சுட்டு வந்தான். சீதம்மா அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதால கலர்ஸ உருவாக்கி சூரிக்கு தந்தாங்க. சூரி கலர்ஸ் வாங்க முடியாம இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து எல்லாரோடையும் சேர்ந்து ஆடி பாடி ஹோலி செலிப்ரேட் பண்ணாங்க. ஹோலி எல்லாம் விளையாடினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து
அம்மா அம்மா, நாங்க எல்லாம் எவ்வளோ சந்தோஷமா ஹோலி விளையாண்டுட்டு இருக்கோம்னு தெரியுமா? ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
இன்னு அம்மா மேல ரொம்ப பாசமா வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டான். அம்மாவும் சூரிய புடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷம் கண்ணா என்ன சொன்னாங்க.